வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஆறில் பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன்கிற நமக்கு உரைநடை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் ஆறில் சிங்கி பெற்ற பரிசுங்கிற நம்ம கவிதைக்கு வந்து ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலாம்னா நம்ம சேனலில் இருக்குமே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதற்கான கொஸ்டின்ஸை நமக்கு நூற்றி இருபத்தி ஓராவது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க, பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எம்ஜிஆர் டேஸ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். ஆன்சர் கும்பகோணம். எம்ஜிஆர் வந்து கும்பகோணம் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். அடுத்து இரண்டாவது, எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் டேஸ். ஆன்சர் குடும்ப வறுமை. குடும்ப வறுமை காரணமாக வந்து எம்ஜிஆர் வந்து படிப்பை தொடர முடியாமல் போச்சு. அடுத்து மூன்றாவது, இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. ஆன்சர் எதுனா பாரத். இந்திய அரசு வந்து எம்ஜிஆருக்கு வந்து பாரத்துங்கிற பட்டத்தை வந்து வழங்கியிருக்கு. அடுத்து நான்காவது, ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். ஆன்சர் வந்து மதுரை. மதுரையில் தான் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு வந்து நடந்திருக்கு. அடுத்து ஐந்தாவது, எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம் என்னதுன்னா சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டம் தான் எம்ஜிஆருக்கு அழியாத புகழை வந்து தேடி தந்துச்சு. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? ஆன்சர் நமக்கு நூற்றி பதினெட்டாம் பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. நூற்றி பதினெட்டாம் பக்கம் நமக்கு புரட்சி நடிகர் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த ஃபஸ்ட்டு மூணு லைன் குறிச்சிக்கோங்க. வறுமை காரணமாக எம்ஜிஆரும் அவருடைய அண்ணனும் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடக குழுவில் சேர்ந்தனர். அந்த மூணு லைனுமே குறிச்சிக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா பாருங்க. திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? ஆன்சர் நமக்கு நூற்றி பதினெட்டாம் பக்கம் இருக்கு. நூற்றி பதினெட்டாம் பக்கம் பாருங்க. நமக்கு நமக்கு ஒரு பேரா ஒரு தெரிந்து கொள்ளும் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. அது ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. பன்முக திறமைகள் இருக்குது. அதுக்கு மேலே இருக்க லைன் பாருங்க. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். அந்த மூணை மட்டும் குறிச்சிக்கோங்க. நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். அது வந்து குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது குருவினா பாருங்க. எம்ஜிஆரின் சமூக நில நலத்திட்டங்களுள் நான்கினை எழுதுக. ஆன்சர் நமக்கு நூற்றி இருபதாவது பக்கம் இருக்குது. சமூக நலத்திட்டங்கள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் எதிர்பாருங்க. நீங்கள் அந்த உழவர்களின் கடன் தள்ளுபடின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும் ரெண்டாவது லைனில், அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள். நமக்கு வந்து மொத்தம் நமக்கு நாலு மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது நிறையா கொடுத்துருக்காங்களா, இதில் ஏதாவது நாலு எழுதுனா போதும். இதுதான் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்க. பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்துக்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வை எழுதுக. ஆன்சர் நமக்கு நூற்றி பத்தொன்பதாம் பக்கம் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இது நம்ம கதை மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த கதையை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இது எழுதிடலாம். பொன்மன செம்மல் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது கீழே எம்ஜிஆர் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து குறிச்சிக்கோங்க. அதிலிருந்து அந்த பேரா ஃபுல்லாத்தையும் எழுதிருங்க. அதுக்கடுத்து ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் நடைமுறைப்படுத்தினார் இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த மேலேருந்து குறிச்சிக்கோங்க. எம்ஜிஆர்லேருந்து நடைமுறைப்படுத்தினார் வரைக்கும் வரும். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது சிறுவினா பாருங்க. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? ஆன்சர் நமக்கு நூற்றி இருபதாம் பக்கம் இருக்குது. தமிழ் வளர்ச்சி பணிகள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அது ரெண்டாவது லைன் பாருங்க. தந்தைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த தந்தையிலிருந்து அந்த பேரா முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். தோற்றுவித்தார் இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து நெடுவினா பாருங்க. எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. இது நம்ம பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எழுதணும். நான் ஒவ்வொரு பாயிண்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு முதல் பாயிண்ட் என்னன்னு பாருங்க. ம் குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்று விரும்பியவர். குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்று விரும்பியவர். இது வந்து முதல் பாயிண்ட் குறிச்சுக்கோங்க. அடுத்து பின்னாடி பாருங்க. ரெண்டாவது ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. நமக்கு எங்க இருக்குன்னா நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். நம்ம ஏற்கனவே ஒரு பாயிண்ட் நம்ம குறிச்சிருக்கோம்ல, அந்த இது நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். இது வந்து இரண்டாவது பாயிண்ட். அடுத்து வந்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. எம்ஜிஆர் திரைப்படங்களில் தாம் பாடி நடித்த பாடல்கள் மூலம் உயர்ந்த கருத்தை மக்களிடம் விதைத்தார். இது வந்து அதுக்கடுத்து வந்து மூணாவது பாயிண்ட். அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க. பொன்மனச்செம்மல்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபர்ஸ்ட் அந்த முதல் லைன் குறிச்சுக்கோங்க. எம்ஜிஆர் தாம் ஈட்டிய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தவர். இது வந்து நமக்கு நாலாவது பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கும், பின்னாடி எடுத்துக்கோங்க. சமூக நலத்திட்டங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு லைன் குறிச்சுக்கோங்க. எம்ஜிஆர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தபோது ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர பாடுபட்டார். இந்த இந்த ஒத்த பாயிண்டை குறிச்சுக்கோங்க. நம்ம வந்து இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது பாயிண்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இது திரும்பவும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். முதல் பாயிண்ட் நமக்கு நமக்கு நூற்றி பதினேழாம் பக்கம் குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்று விரும்பியவர். இது வந்து நமக்கு முதல் பாயிண்ட்டு. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். நமக்கு எங்கே இருக்குன்னா இன்னொரு பாயிண்ட் நம்ம விட்டுட்டேன், சாரி. எம்ஜிஆர் தாம் ஏற்று நடித்த கதை மாந்தர்கள் மூலம் ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்துக்கு உரிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து நமக்கு அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். இது வந்து மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து இந்த எம்ஜிஆர்லேருந்து விதைத்தார் வரைக்கும் நமக்கு நாலாவது பாயிண்ட்டு. ஐந்தாவது பாயிண்ட் வந்து எம்ஜிஆர் இருக்கா, அந்த பொன்மன செம்மல் இருக்கு பாரு, அதில் எம்ஜிஆர்லேருந்து இந்த மகிழ்ந்தவர் வரைக்கும் ஐந்தாவது பாயிண்ட்டு. அடுத்து பின்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா சமூக நலத்திட்டங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் குறிச்சுக்கோங்க. இது வந்து ஆறாவது பாயிண்ட். எம்ஜிஆர்லேருந்து அரும்பாடுபட்டார் அது வரைக்கும் ஆறாவது பாயிண்ட். அவ்வளோதான். அடுத்து பாயிண்ட் பாயிண்டாக போட்டு இது எழுதிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம்.
சிறந்த அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதை வந்து அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் எல்லாமே மொத்தம் பதினாறு பாயிண்ட் இருக்குது. இந்த பதினாறு பாயிண்ட்டை எழுதி வச்சுக்கோங்க, நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீடியோவை பாஸ் பண்ணி அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த எம்ஜிஆர் படத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம ஒருவன் இருக்கிறான் இருக்க அந்த படத்தை, இது வந்து விடிவானம் தான் நமக்கு வந்து இதுக்கு வந்து ஆன்சர் இருக்குது. இது வந்து நம்ம கதை தான், ஸோ இருக்காது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.